ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான பீர்க்கங்காய் கறி தாங்க பார்க்க போறோம். இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பீர்க்கங்காயை பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான பீர்க்கங்காய் கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு முழு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. இதோட காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்கிற தோலை வந்து இந்த மாதிரி செதுக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பீலர்லேயே ஈஸியாக கூட பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஃபுல்லாகவே சுரண்டி எடுத்துட்டேன். இப்போ பீர்க்கங்காயை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையை வந்து எடுத்துட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பீர்க்கங்காயாக எடுத்தீங்கன்னா கறிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம். இப்போ இது இருக்கட்டும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. ட்ரையாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்த கடலை தான் சேர்த்துருக்கேன். வறுக்காத கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. நான் வறுத்த கடலைங்கிறனால ஒரு நிமிஷம் போல் வறுத்துட்டு தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற கடலையை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு செகண்ட் கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காயை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காயை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே காய் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாம். பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். காயும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம அரைச்சிருக்கிற வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதோடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேர்க்கடலை அரைச்சி சேர்த்துருக்கறனால டக்குன்னு கறி வந்து திக்காயிடுங்க. அதனால அரை கப்ல இருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் தண்ணியா வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தா கிரேவியை திக்கா வச்சுக்கோங்க. சாதத்துக்கும் கொஞ்சம் தண்ணியா இருந்தா நல்லா இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மீடியம் ஃப்ளேம்ல விட்டுறலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட பீர்க்கங்காய் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா மணக்க மணக்க பீர்க்கங்காய் கறி செம்ம டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான பீர்க்கங்காய் கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் இட்லி தோசையோடையும் அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் இந்த சிம்பிளான பீர்க்கங்காய் கறியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.